Welcome friends, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தாங்க இருக்கிறோம். ஆமாங்க, சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கன்சல்டிங் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சேலம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ அல்லது சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ வந்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோடுங்க. ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா சோளமலையம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் தான் இவங்களோட ஆட்டோ கன்சல்டிங் இருக்குது. நீங்கள் ஜங்ஷன் வந்துட்டு கால் பண்ணிங்கன்னா கூட போதும். அதாவது சேலம் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணிங்கன்னா கூட ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இவங்க பிக்கப் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கைட்னஸ் பண்ணி எல்லாமே இவங்க பண்ணுறாங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா லோடு வெஹிக்கிள் வந்து ஒரு சந்தைன்னே சொல்லாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட வந்து செகண்ட்ஸ் வண்டியெல்லாம் எல்லாம் அணிவகுத்து நிற்கிதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா bolero pickup, Tata ace, அதே மாதிரி பிக்கப்பு, மெகா எல்லா வண்டியுமே இவங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோ ரெண்டு வண்டியிலேருந்து லேட்டஸ்ட் வண்டி வரைக்கும் எல்லா வண்டியும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸும் வந்து, அதாவது ஃபைனான்ஸ் லோனும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களே எல்லாம் ரெடி பண்ணி தந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேருந்தும், அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் வேணும்னாலும் இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்ககிட்ட வண்டி விற்கிறது மட்டும் இல்லைங்க, வண்டி வேணும்னா கூட, அதாவது உங்கள் வண்டி விற்கணும் அல்லது வாங்கணும் அப்படின்னாலும் சரி, ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து எல்லா வெஹிக்கிளும் வாங்குறதாவது விற்கிறதாவது இந்த கன்சல்டிங்கில் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷலாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட என்னென்ன வெஹிக்கிள்ஸ் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் சொல்கிற ரேட்டு மட்டும் தான் இருக்குதுன்னு இல்லைங்க, நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், வண்டியோட இது எப்படி இருக்குது, மாடல் எப்படி இருக்குது, டயர்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு டைம் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ரேட்லாம் வந்து முன்ன பின்ன பேசிக்கலாம். இதில் சொல்கிறது தான் ரேட்டு, அதிகமாக ரேட் இருக்குது, கம்மியாக ரேட் இருக்குது அப்படின்னு எல்லாம் கமெண்டில் போடாதீங்க. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயும் இவங்க நம்பர் வந்து ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். வண்டியோட டீட்டெயில்ஸ் இன்னும் வேணும், இமேஜோட டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா இவங்க வாட்ஸ்அப்லேயும் எல்லா இமேஜும் இவங்க சென்ட் பண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்கள், அதாவது லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாலே இவங்க ரெடி பண்ணுறாங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் சேஞ்சிங்கும் எல்லாமே பண்ணி தராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இவங்ககிட்ட என்னென்ன மாடல் இருக்குது அப்படின்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
அனைவருக்கும்
Welcome to VIYABARAM ULAGAM. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட.
வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோம்னா ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்கிறோம். நம்ம சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஜங்ஷன்லேருந்து, சேலம் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து இருபாலபுரம் வழியில் சோளம்பள்ளம் பஸ் ஸ்டாப்புங்கிற இடத்துல வச்சுருக்குறோம். நம்ம இது நம்ம பார்த்திங்கன்னா வீட்டிலேயே கன்சல்டிங் வச்சு பண்ணிகிட்ருக்குறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம Tata Ace pickup, super Ace, Dost, super Carry, Supro, Jeeto எல்லா வண்டியும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 2012 டாடா ஏஸை பார்க்கலாம் வாங்க. அதுலேருந்து அப்படியே உங்களுக்கு எல்லா வண்டியுமே உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2012 மாடல் டாடா ஏசி HD, 2012 model, 3 ஓனரு. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 9 மாதம் கரண்டில் இருக்குது. இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,25,000 கிடைக்கும்.
நேரில் வாங்க பேசிக்கலாம்.
நேரில் வாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம். இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா 2019 மாடலு தோஸ்து கட்டு வண்டி. இது பார்த்தீங்கன்னா 4 போல்ட் வண்டி, 4 டயர் புது டயர் போட்டு தந்துடுவோம். இது பார்த்தீங்கன்னா எஃப்சி உங்களுக்கு ஒரு 2 வருஷம், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5-6 மாதம் கரண்டில் லைவில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6,50,000 கிடைக்கும். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கொஞ்சம் முன்ன பண்ணிக்கலாம். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்குறீங்களோ அங்கே லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தந்துடலாம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் கிடைக்கும் இந்த வண்டி. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா 2012 மாடலு, 3 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு ரெண்டுமே ஒரு வருஷம் கரண்ட்டில், 2 டயரு பேக்கில் புது டயரு, கண்டெய்னர் வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டியாகவும் கொடுக்கலாம், கண்டெய்னராகவும் கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3,20,000 கிடைக்கும். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கொஞ்சம் முன்ன பின்ன கொடுத்துடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா 2016 மாடலு கட்டு வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. இது சேலம் நம்பரு, சிங்கிள் ஓனர் வண்டி இது. இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5.5 லட்ச ரூபா சொல்லுது. கொஞ்சம் என்ன பண்ணால் கம்மி பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டி. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா 2017 மாடலு டாடா ஏசி HD வண்டி, 2017, 2 ஓனரு, எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 மாதம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் கரண்டில். இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3,60,000 கிடைக்கும் இந்த வண்டி. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் XL வண்டி இது. 2018 மாடலு, சிங்கிள் ஓனரு, எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3,75,000 கிடைக்கும் இந்த வண்டி. இது லோன் எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 முன்பணம் இருந்தால் கூட போதும். டாடா ஏஸ் எல்லா வண்டியும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு இது 2018 மாடல், சிங்கிள் ஓனரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4,10,000 ரூபாய்க்கு கிடைக்கும். இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு அப்படியே கொடுத்துடலாம். 4 புது டயரோடு உங்களுக்கு இருக்குது.
அதே மாதிரி சொல்லிடுங்க, தமிழ்நாட்டில் எங்கேயும்
தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கொடுத்துட்ருக்குறோம் இந்த விலைக்கு.
வண்டியெல்லாம் கண்டிஷன் இருக்கும்.
நல்லா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 55,000 தான் ஓடிக்குது. ஷோரூம் கண்டிஷன் வண்டி இது.
4 டயரும் புதுசாக இருக்குது.
4 டயரும் புது டயர் இது.
அப்படியே இது அப்படி சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா 2020 மாடலு, BS4 engine, city pickup. இது 2 வருஷம் எஃப்சி, இன்சூரன்ஸ் ஒரு 4 மாதம் கரண்டில் இருக்குது. இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7,25,000 கிடைக்கும். ஒரு 6.75 ரூபா வரைக்கும் லோன் தராங்க. ஒரு 50,000 முன்பணம் இருந்தால் போதும், அந்த வண்டி எடுத்துக்கலாம். தமிழ்நாடு முழுசும் எங்கே கேட்குறீங்களோ அங்கே லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா மேல்கட்டு வண்டி இது.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பொலிரோவில் BMD plus கீழ்கட்டு வண்டி இது. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 39,000 ஓடிக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி இது. 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். இது நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் இது. TN 67 BW 8767 இது. அடுத்து பார்த்தீங்கன்னா TN 23 CX 2415 பொலிரோவில் BMD plus இது. பவர் ஸ்டேரிங் வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5.75 கிடைக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி இது. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணிக்கலாம். 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸோட இந்த வண்டி கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் ஜீட்டோ வண்டி. இது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் டீசலுக்கு உங்களுக்கு ஒரு 30 கிலோமீட்டர் மைலேஜ் வருது. இது 2015 மாடலு, 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸோடு கொடுத்துடலாம். வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபாய்க்கு கிடைக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, சேலம் நம்பர் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா சுப்ரோவில் மினி ட்ரக்கு கட்டு வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா 4 டயர் உங்களுக்கு புது டயரு. FC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸோடு கொடுத்துடலாம். வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 3,50,000 கிடைக்கும். தொட்டி பார்த்தீங்கன்னா புது தொட்டி பிளாட்ஃபார்ம்லாம் போட்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா லோன் உங்களுக்கு ஒரு 3 ரூபா கிடைக்கும். ஒரு 50,000 முன்பணம் இருந்தால் போதும். மைலேஜ் நல்லா வரும் உங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் சூப்பர் கேரி வண்டி, 2018 மாடல், சிங்கிள் ஓனரு, FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம், 4 டயர் புது டயரோடு கொடுத்துடலாம். விலை பார்த்தீங்கன்னா 3,50,000 கிடைக்கும். டீசல் வண்டி இது. பார்த்த வண்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்குறீங்களோ அங்கே லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது எல்லா வண்டியுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஒரு நீங்கள் விலை ஒரு தோராயமாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். நேரில் வாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணி தந்துடலாம்.
உங்களை எப்படி தொடர்பு கொள்வது?
எங்களை பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், வீடியோவில் லைவில் காண்டாக்ட் நம்பர் ஓடிட்டுருக்கோம். இந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். சண்டே மட்டும் லீவு. நீங்கள் மற்ற டைமில் நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிட்டுக்கலாம், ஃபோன் அட்டன் பண்ணுவோம். அதேமாதிரி சேலம் ரயில்வே ஜங்ஷனுக்கு வந்துட்டு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களை பிக்கப் பண்ணிக்குவோம்.
சரி,
மறுபடியும் வண்டியெல்லாம் காமிச்சிட்டு திரும்ப நாங்கள் உங்களை ட்ராப் பண்ணிடுவோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன கொடுத்துடலாம்.
ரேட்டு கம்மி பண்ணி
ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துடலாம். அதேமாதிரி நல்லா பெஸ்ட்டான ப்ரைஸில் தான் சொல்லியிருக்கிறோம். இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க அந்தளவுக்கு.
இன்ஜின் கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் வராது.
எதுவுமே கிடையாது. நீங்கள் வரும்போது கூட மெக்கானிக் கூட கூட்டிகிட்டு வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு கூட வண்டி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு நாங்கள் தரமாக கொடுத்துட்ருக்குறோம்.
வாங்க, கண்டிப்பாக ஏதாவது பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஆஃபர் ஏதாவது பண்ணி தருவீங்களா?
வாங்க, கண்டிப்பாக நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஆயில் சர்வீஸ் இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம்.
சரி
இங்கே இருக்கிற வண்டி நீங்கள் பார்த்துட்டு இதில் எடுக்கிறோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆயில் சர்வீஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
சரி.
சரிங்க, நன்றி, வணக்கம்.
இவங்க ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சேலத்தில் தாங்க இருக்குது.
ஓகே, நன்றி, வணக்கம்.
சேலம் பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ அல்லது ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ வந்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டில் தாங்க, அதாவது சோளமலம் பஸ் ஸ்டாப்பில் தான் இவங்களோட ஆஃபீஸ் இருக்குது. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு வேணும் வண்டியோட இமேஜ்லாம் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்து நம்புகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.